ஹாய் காய்ஸ், இந்த ஒரு வீடியோவில் புதுசாக வந்திருக்க m1887 ring ஒன்று தான் ஸ்பின் பண்ண போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோ பாருங்கள். முதல்ல யூஸ் பண்ணாத கேரக்டர் ஒன்று வச்சுக்கலாம். கேரக்டர் மீசோ கேரக்டர் வச்சுக்கலாம். இப்போ கோல்ட் ராயலில் ஸ்பின், ஃபஸ்ட்டு கோல்ட் ராயலில் ஒரு 10 ஸ்பின்னு, அதுக்கப்புறம் லக்கி ராயலில் 2 ஸ்பின் பண்ணலாம் கைஸ். ஒரு ஸ்ட்ரைட்டாக ஸ்பின் பண்ணலாம். ஃபஸ்ட்டு 90 டைமண்ட் ஸ்பின் பண்ணலாம் கைஸ். ஃபஸ்ட்டு 90 டைமண்டில் கிடைக்குமா, கொடுப்பாங்களா பார்க்கலாம் கைஸ். கொடுப்பாங்களாண்டி. ஃபஸ்ட்டு 90 டைமண்டு எதுவுமே இல்லை கைஸ். மறுபடியும் ஸ்பின் பண்ணலாம். இது அதிகபட்சம் எல்லாத்துக்கும் ஈஸியாக லக்கில் கொடுத்துட்றாங்க கைஸ். நம்மளுக்கு தான் லக்கில் கிடைக்க மாட்டேங்குது எதுவுமே. பார்க்கலாம் இந்த டைமேஜ் கிடைக்குமான்னு பார்க்கலாம் கைஸ். கொடுப்பாங்களா? இல்லை கைஸ், எதுவுமே தரமாட்டேன்றாங்க. டோக்கன் தான் கொடுத்து ஏமாத்துறாங்க. கோல்ட் ராயலில் மறுபடியும் ஸ்பின் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் மறுபடியும் ரிங்கி ஒன்றில் ஸ்பின் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கோல்ட் ராயலில் ஒரு 10 ஸ்பின் பண்ணலாம். 10 ஸ்பின்னு. மறுபடியும் ரிங்கி ஒன்று ஸ்பின் பண்ண போகலாம் கைஸ். ஒரு லைக் போட்டு வீடியோ பாருங்க கைஸ். இல்லை கைஸ், எந்த ஸ்கின்னுமே தர மாட்டேங்கிறாங்க. நிறைய ஏமாத்துறாங்க கைஸ். டோக்கன் தான் தந்து ஏமாத்துறாங்க. டோக்கனே தராங்க. அதிகபட்சம் எல்லாத்துக்கும் லக்கில் விழுது கைஸ். நம்மளுக்கு தான் லக்கே கிடையாது. மறுபடியும் ஸ்பின் பண்ணலாம் கைஸ். ஸ்பின் பண்ணி ஸ்பின் பண்ணி டைமண்ட் தான் கைஸ் போகுது. எதுவுமே விழ மாட்டேங்குது. கொடுக்குற டோக்கனும் பாருங்க கைஸ். வெறும் ஒரு டோக்கன், 2 டோக்கன் அப்படி தான் கைஸ். அதிகபட்சம் ஒரு டோக்கன் தான் கைஸ் கொடுத்து ஏமாத்துறாங்க. டோக்கன் 10 டோக்கன் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க கைஸ். 250 டோக்கன் வேணும் கைஸ் நம்மளுக்கு மொத்தமாக. 10 டோக்கன் 10 10 10 கொடுத்தா கூட எங்கேயோ போயிடலாம் கைஸ். ஒன்று ஒன்றா கொடுக்குறாங்க கைஸ். 10 டோக்கன் கூட தர மாட்டேங்கிறாங்க. 5 கூட தர மாட்டேங்கிறாங்க கைஸ். 1 2 தான் கைஸ் அதிகமாக இல்லை. இல்லை கைஸ், எந்த இதுவுமே விழவே மாட்டேங்குது. எந்த சாதாரணமான ஸ்கின்னு கூட தர மாட்டேங்கிறாங்க கைஸ். ஏமாத்துறாங்க கைஸ். டோக்கன் தான் அதிகமாக தராங்க. ஒரு டோக்கன் 2 டோக்கன் தான் கைஸ் அதிகமாக விழுது. கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டா கொடுக்க மாட்டேறாங்க கைஸ். இப்போ டைமண்ட் பூரா பிடிங்கிட்டு தான் கைஸ் கொடுப்பாங்க. கொடுக்கவே மாட்டாங்க சார். இப்போ லக்கில் கூட விழ மாட்டேங்குது கைஸ். பாருங்க கைஸ், 5 டோக்கன் 5 ஸ்பின்னுக்கு கரெக்டாக 5 டோக்கன் கொடுத்துருக்காங்க கைஸ். என்ன நல்லா ஏமாத்துறாங்க கைஸ். டோக்கனே கொடுத்து கொடுத்து ஒரே ஒரு ஸ்கின் கூட தர மாட்டாங்க கைஸ். கோல்ட் ராயலில் ஸ்பின் பண்ணலாம் கைஸ். அப்பயாச்சும் லக்கு இன்க்ரீஸ் ஆகுதான்னு பார்க்கலாம் கைஸ். ஐயோ, இந்த பண்டில் கொடுத்துட்டாங்க கைஸ். கோல்ட் ராயல் பண்டில். இனிமேல் லக்கு கம்மியாயிடுச்சு கைஸ். இனிமேல் உண்மையில் கொடுக்க மாட்டாங்க, சாதாரணமாக கொடுக்க மாட்டாங்க கைஸ். இதில் லக்கி விழுந்துருச்சு. இனிமேல் டைமண்ட் பூரா காலி தான் கைஸ். எதுவுமே தர மாட்டாங்க. 112 டோக்கன் தான் கைஸ் நம்மகிட்ட இருக்குது. இன்னும் டோக்கன் வேணும் கைஸ். 250 டோக்கன் வேணும் கைஸ். 112 தான் கைஸ் இருக்குது. அதுதான் கைஸ், டைமண்டும் முடிஞ்சிருச்சு. எல்லா டைமண்டும் முடிச்சிட்டாங்க கைஸ். மறுபடியும் ஒரு மந்த்லி ஒன்று போட்டால் தான் கைஸ்.
மந்த்லி போட்டு வந்தாச்சு கைஸ். ஏற்கனவே 1000 டைமண்ட் கழிச்சு இப்போ இன்னும் ஒரு 1000 டைமண்ட் கைஸ். பார்க்கலாம் இந்த டைமண்ட்ஸ் கொடுப்பாங்களான்னு. முதல்ல கேரக்டர் மாற்றலாம் கைஸ். இந்த கேரக்டருக்கு லக்கே இல்லை, வேறு கேரக்டர் வைக்கலாம் கைஸ். அந்த கேரக்டர் கைஸ் லக்கு இருக்குதா கொடுப்பாங்களான்னு பார்க்கலாம் கைஸ். எதுவுமே தர மாட்டாங்க கைஸ். இவங்களுக்கு நம்மளை ஏமாத்துறதே வேலையை போச்சு கைஸ். எந்த இதுவுமே தர மாட்டேங்கிறாங்க கைஸ். நார்மலான skin கூட தர மாட்டேங்கிறாங்க கைஸ். போன டைம் கோல்ட் ராயலில் ஸ்பின்னில் விழுந்துருச்சு கைஸ். லக்கு வேறு கம்மியாச்சு கைஸ். இனிமேல் கொடுப்பாங்களான்னு தெரியல. மறுபடியும் ஸ்பின் பண்ணலாம் கைஸ். கோல்ட் ராயலில் பண்ணிட்டு மறுபடியும் ரிங் ஈவெண்ட்டில் பண்ணலாம் கைஸ். இவங்க மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க கைஸ். மறுபடியும் ஒரு ஒரு டோக்கன் 5 டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க கைஸ். 2000 டைமண்ட் பிடுங்காமல் விட மாட்டாங்க கைஸ். 2000 டைமண்ட் தான் கைஸ் இந்த கண்ணு ஸ்கின்னே எடுக்க முடியும் கைஸ். பார்க்கலாம் கைஸ். 2000 டைமண்ட் எடுக்க முடியுதில்ல, அதுக்கு மேலே செலவு, அதுக்கு மேலே ஆகுமான்னு பார்க்கலாம் கைஸ். 2000 டைமண்டில் லக்கு விழுந்துச்சுன்னா கூட பரவாயில்ல கைஸ். டோக்கன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணாமல் லக்கில் வந்துச்சுன்னா பார்க்கலாம் கைஸ். கைஸ் கடைசி வரைக்கும் கொடுக்க மாட்டாங்க கைஸ். டைமண்ட் பூரா பிடுங்கிட்டு தான் விடுவாங்க போல இருக்குது. எந்த ஒரு ஸ்கின்னும் தர மாட்டாங்க கைஸ். டைமண்ட் தான் கைஸ் வேஸ்ட்டு. ஆல்ரெடி 1000 டைமண்ட் கழிச்சு இப்போ ஒரு 1000 டைமண்ட் கைஸ். 2000 டைமண்ட் இருந்தாலும் எடுக்க முடியாது போல இருக்குது. இது ஒரு ஸ்கேமே ஒன்று மாதிரி இருக்குது கைஸ். சத்தியமாக யாரும் இதில் ஸ்பின் பண்ணாதங்க கைஸ். டைமண்ட் தான் வேஸ்ட்டு. ஒரு 20 டைமண்ட்லேயும் கொடுப்பீங்களா ஸ்பின் பண்ணலாம். இல்லை கைஸ், எதுலேயும் கொடுக்க மாட்டாங்க. டைமண்ட் என்ன 527 தான் இருக்குது. அடுத்து ஒரு 90 டைமண்ட். இந்த டைம் ஒரு 10 டோக்கன் இருக்குதாங்க கைஸ். அடுத்து ஒரு 90 டைமண்ட் கைஸ். கொடுக்கவே மாட்டாங்க கைஸ். சுற்றி சுற்றி போது நடுவில் மட்டும் வர மாட்டேங்குது. இந்த கண்ணு தான் நம்ம எடுக்க போனோம். இன்னொரு 347 டைமண்ட் தான் கைஸ் இருக்குது கைஸ். ஒன்று ஒன்று தான் கைஸ் விழுது. ஒன்று ஒன்றா தான் விழுது. ஒன்று தான் அதிகமாக விழுது. அடுத்து ஒரு 90 டைமண்ட். இல்லை கைஸ், வாய்ப்பு இல்லை. கோல்ட் ராயல் ஒன்று, வெப்பன் ராயல் ஒரு ஸ்பின்னு. அவ்வளோதான் கைஸ். டைமண்டில் வேறு கடைசி 90 டைமண்ட். இல்லை கைஸ், 200 டோக்கன் 205 தான் கைஸ் வந்துருக்கு இவ்வளோ நேரம். ஓஹோ, டோக்கன் டைமண்ட் இல்லை கைஸ். 20 20-ஆக பண்ணி பார்க்கலாம் கைஸ்.
கைஸ், ஒன்று ஒன்று தான் கைஸ் கொடுக்குறாங்க, ஒன்று ஒன்று தான் தராங்க. இப்படி ஒரு வீக்லி போட்டு வந்திருக்கோம். இந்த டைமாச்சும் கொடுத்துருப்பானுங்களா? 200 டைமண்ட், ஒரு 35 டைமண்ட், 292 டைமண்ட் இருக்குது. வாங்க கைஸ் பார்க்கலாம் இந்த மேட்ச் கொடுப்பாங்களான்னு. கடைசி வரைக்கும் கொடுக்கவே மாட்டாங்க கைஸ். டோக்கனில் தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுக்கணும் போல இருக்குது. எந்த ஸ்கின்னுமே கொடுக்க மாட்டாங்க கைஸ். ஒரு 90 டைமண்ட் கைஸ், வாய்ப்பே இல்லை கைஸ். டோக்கனில் தான் எடுத்தாகணும், வாய்ப்பே இல்லை. அடுத்து ஒரு 90 டைமண்ட் கைஸ். ஒன்று ஒன்று தான் கைஸ் கொடுக்குறாங்க, ஒன்று ஒன்று தான் கொடுக்குறாங்க. கடைசி 90 டைமண்ட். கொடுக்கவே மாட்டாங்க கைஸ். டைமண்ட் இல்லை, கடைசி 20 டைமண்ட் தான் கைஸ் இருக்குது. இல்லை கைஸ், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. 230 தான் கைஸ் இருக்குது. இன்னொரு 20 டோக்கன் வேணும் நமக்கு.
கைஸ், ஏற்கனவே டைமண்ட் முடிஞ்சிச்சு, மறுபடியும் ஸ்பின் பண்ண போகிறோம். ஏற்கனவே 2000 டைமண்டுக்கு மேலே காலியாச்சு கைஸ். அடுத்த 90 டைமண்ட் ஒன்று கூட கொடுக்க மாட்டாங்க கைஸ். நல்லா ஏமாத்துறாங்க, ஒன்று கூட தர மாட்டாங்க. கோல்ட் ராயல் ரெண்டு ஸ்பின்னு போடலாம். லக்கி ராயல் ஒரு ஸ்பின்னு, ஒன்று கூட கொடுக்கவே மாட்டாங்க கைஸ். அடுத்து ஒரு 90 டைமண்ட். இல்லை கைஸ், வாய்ப்பே இல்லை. நான் 4 டோக்கன் வேணும். கடைசி 90 டைமண்ட். கைஸ், கடைசியில் டோக்கன் தான் கைஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுக்கணும். கடைசி வரைக்கும் கொடுக்கவே இல்லை கைஸ், எந்த ஸ்கின்னுமே கொடுக்கல கைஸ். எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துடலாம். கங்க்ராச்சுலேஷன்ஸ். வாங்க கைஸ், ப்ளே பண்ணி பார்க்கலாம்.